வணக்கங்க. இன்றைக்கி நம்ம தோட்டத்தை அப்படியே சுற்றி பார்க்கலாம். அப்புறம் பூவும் கொஞ்சம் இருக்குது, அறுவடை பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு இருவாச்சி மல்லியிலேருந்து அறுவடை பண்ணிக்கலாங்க. இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள். என்னோடய சேனல் பிடிச்சா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். காயெல்லாம் எதுவும் இல்லை, ஒன்று ரெண்டு இருக்குது, ஆனால் அறுவடை பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு இருவாச்சி மல்லியில் பாருங்கள், கட் பண்ணி விடலை, அப்போவுமே நிறைய பூ வந்துட்டு தான் இருக்குது. கடைசியாக இதுக்கு என்ன கொடுத்தேன்னா வேப்பம் புண்ணாக்கு கடலை புண்ணாக்கு ஊற வச்சு கொடுத்தேன், அவ்வளோதான். செடியுமே பாருங்கள் கீழே இருக்கிற மாதிரி நல்லா பெருசாகிருச்சு. கட் பண்ணி விட்டுருந்தா ஒரு ரவுண்டாக வந்திருக்கும். கட் பண்ணாததுனால அப்படியே பெருசாக இருக்குது பாருங்கள் செடி. ட்ராகனும் நல்லா தாறுமாறாக போயிட்டுருக்கு. இந்த செவுத்து மேலே இருக்கிறதெல்லாம் பழுத்துருச்சு. செவுத்து மேலே நல்லா வெயில் அடிக்குதா, அதனால் பழுத்த மாதிரி இருக்காங்க. இன்றைக்கி ரோஸ் கலரு அடுக்கு செம்பருத்தியில் ஒரு ரெண்டு பூ இருக்குது, இதையும் கட் பண்ணி விட்டுட்டேங்க. அப்படியே மேலே போயிட்டே இருந்துச்சா, கீழோடையே வரட்டுன்னு சொல்லி கட் பண்ணி விட்டுருக்கேன். ரோஸ் கலர் செம்பருத்தி. பாரிஜாதத்துலேயும் இன்றைக்கி ஒரு அஞ்சு பூ இருக்குங்க. பாரிஜாதம் இப்போ நல் நிறைய நிறைய மொட்டுக்கள் பூ வந்துகிட்டே தான் இருக்குது. ஒரு நாளைக்கு ரெண்டு மூணு பூ இருக்குங்க. அந்த பக்கம் ஒன்று இருக்குது, எட்டாமல் எட்டிக்கிட்டு தான் பறிக்கணும். இங்கே பாருங்கள் மொட்டுக்கள் எத்தனை வச்சுருக்கு. இது நேற்று பூ. மஞ்சள் கலர் செம்பருத்தியுமே பூக்கள் வந்துருச்சு. மஞ்சள் கலர் செம்பருத்தியுமே பூக்கள் வந்துட்டுருக்கு. நிறைய மொட்டுக்கள் வச்சுருக்கு பாருங்கள். கட் பண்ணி விட்டேன், ஆனால் சின்ன சின்ன பூவாக இருக்குது. இருந்தாலும் பிரச்சனை இல்லை. இந்த செடியெல்லாம் வச்சு இந்த செடி வச்சு ஒரு மூணு வருஷத்துக்கு மேலேயே இருக்கும். பூக்கள் வந்துகிட்டே தான் இருக்குது. கட் பண்ணி விட்டா பூக்கள் வருதுங்க. பார்த்திங்களா, இது இப்போ வச்சு ஒரு வருஷம் ஆகுது. புது செடி ரெண்டும் ஒரே இடத்துல இருக்குன்னு வச்சுருக்கேன். இங்கே இருக்கிற டேபிள் ரோஸ். முல்லைப்பூ ஒன்று ரெண்டு இருக்குது. பேபி செம்பருத்தியில் ஒரு ரெண்டு பூ இருக்குது. அதெல்லாம் நேற்றுக்கு பூ. கட் பண்ணி விட்டதுக்கப்புறம் பவளமல்லி ஓரளவுக்கு நல்லா வருதுங்க. மாவு பூச்சி தொல்லை ஒன்றுமே தீரல இருக்குது.
இந்த ரோஸ் செடிங்கள்லாம் வெயில் காலம் வந்துச்சுன்னா ரொம்ப ஏமாற்றமாக இருக்குங்க. பாருங்கள் எப்படி இருக்குது. இது காஷ்மீர் ரோஸ். போன வருஷம் கூட ஓரளவுக்கு காஷ்மீர் ரோஸெல்லாம் பூ வந்துச்சு. இந்த தடவை ரொம்ப வெயில், அதனால் செடிங்க திணறிட்டு வருதுங்க. பிளாக் ரோஸு, சந்தன கலர் ரோஸு ஒரு அஞ்சாறு மொட்டுக்கள் வச்சுருக்கு. எல்லாமே வெயிலுக்கு தான் கருகுன மாதிரி இருக்குது பாருங்கள். ரோஸ் செடிக்கு வெயிலுக்கு ரொம்ப திணறுதுங்க. இது வெள்ளை கலர் ரோஸு. எப்போவுமே பன்னீர் ரோஸு, சாதா ரோஸ் எல்லாமே நல்லா வரும் வெயிலுக்கு கூட தாங்கி. இந்த தடவை எல்லாம் எப்படி இருக்குது பாருங்கள். எங்கே தான் எப்படி இருக்குன்னா, நான் ஒரு இடத்துல பார்த்தேன், அவங்களும் தான் அப்படி தான் இருக்குது, கீழே வச்சுருக்காங்க. மாடியில் இருக்கிறது தான் இப்படி இருக்கோ அப்படின்னு நினச்சேன். கீழே இருக்கிற செடிங்களாம் அப்படி தாங்க இருக்குது. ஏதோ கொஞ்சம் கொஞ்சம் சாமிக்காக பூ கடிச்சிட்ருக்கு, அது வரைக்கும் சந்தோஷம். இந்த சாம்பல் எடுத்து வைக்கணுங்க. டேபிள் ரோஸ், வெள்ளை கலரு, சங்குப்பூ, ரெட்டு கலர் செம்பருத்தி, இந்த செடிங்க எல்லாமே நல்லாயிருக்கு. கட் பண்ணி விட்டதுக்கப்புறம் டேபிள் ரோஸ் பாருங்கள், நல்லா அழகழகாக பூத்துட்ருக்காங்க. கட் பண்ணி விட்டு ஆட்டோட தொழு உரம் தான் கொடுத்தேன். எவ்வளோ அழகாக பூத்துட்ருக்காங்க பாருங்கள். அந்த பக்கம் இருக்கிறதும் ஒன்று ரெண்டு இருக்குது. சூப்பர் இல்லை டேபிள் ரோஸ். பிரண்டையும் கட் பண்ணி விட்டு நல்லா தளிர் எடுத்துகிட்ருக்கு. ஒரு டைமு மாதத்துக்கு ஒரு டைம் சட்னி கிடைக்கிது. இன்னொரு இதில் போட்டோம்னா ஒரு ரெண்டு டயத்துக்கு செய்கிற மாதிரி கிடைக்கும். நான் ஒரு இதில் தான் போட்டிருக்கேன். இந்த ஆடி மாதம்தான் மண் கலவையெல்லாம் ரெடி பண்ணி இன்னொரு இதில் போட்டு விடணுங்க. முள் கத்திரியுமே வச்சு ஒன்றரை வருஷம் ரெண்டு வருஷம் பக்கமாக இருக்கும். நல்லா காய் வந்துகிட்டே தான் இருக்குது. ஒரு மூணு காய் நாலு காய் இருந்தாவே போதும், நல்லா குண்டு குண்டு காயாக வருதுங்க. எனக்கு ரெண்டு செடி வச்சுருக்கேன். பழைய செடி ரெண்டு இருக்குது, இப்போ ரெண்டு செடி வச்சுருக்கு. நல்லா காய் வந்துட்டுருக்கு. பழச்செடிங்க அப்படி தான்.
பாருங்கள், மாதுளம்பழம் எத்தனை சோட்டிருக்கு. கோவக்காய் எனக்கு ஒரு ஏமாற்றமாயிருச்சு, காயே வரல. அதனால எல்லாம் ஃபுல்லாக கட் பண்ணி விட்டுட்டேன். பூச்சி தொல்லையாக இருந்துச்சு. இதுக்கு மேலேயாச்சும் காய் வருமானு பார்க்கலாம். திராட்சை கொடியெல்லாம் பாருங்கள் எப்படி காஞ்சி போச்சு. ஊருக்கு போய் ஒரு நாலஞ்சு நாள் தண்ணி இல்லாததுனால காஞ்சிருச்சு. வந்ததுக்கப்புறம் தண்ணி கொடுத்ததுக்கப்புறம் ஓரளவுக்கு பரவாயில்ல. அவரைக்காயுமே ஒவ்வொரு காய் வருது, பூ எடுத்துகிட்ருக்கு. கட் பண்ணி விட்ட அடுக்கு மல்லி கீழேயுமே ரெண்டுமே கட் பண்ணி விட்ருக்கேன். கீழே இருக்கிற அடுக்கு மல்லி, ஜாதி முல்லை, இருவாச்சி மல்லி எல்லாமே கட் பண்ணி விட்ருக்கேன். இதே மாதிரி தான் மொட்டுக்கள் வச்சுருக்குங்க. ஃபஸ்ட்டு ஒரு டைம் ஃபுல்லு பூத்து முடிஞ்சிருச்சு. கீழே இருக்கிறதும் சரி, இங்கே இருக்கிறதும் சரி, ஃபஸ்ட்டு ஒரு டைம் நல்லா பூத்து முடிஞ்சிருச்சு. இப்போ ரெண்டாவது டைம் இதே மாதிரி தான் கட் பண்ணி விட்ருக்கேன். நல்லா மொட்டுக்கள் மறுபடியும் நிறைய வைக்கிது. அப்பப்போ கிடச்சிட்டே இருக்குங்க பூக்கள். மல்லி சீசனுக்கு மல்லி, செவ்வந்தி சீசனுக்கு செவ்வந்தி கிடச்சிட்டே தான் இருக்காங்க. பாலக்கீரை விதையுமே போட்டது நல்லா முளைச்சிருக்கு ஒரு இதில். இப்போ மறுபடியும் விதையும் பாருங்கள் நிறையா வந்துட்டுருக்கு. இந்த விதையெல்லாம் கொஞ்சம் காஞ்சிச்சின்னா எடுத்து வச்சுக்கலாம். விதை இருக்குது உள்ளே, நல்லா காஞ்சிட்ருக்கிட்டோம். காயிட்டும் அப்புறம் சேர்த்திக்கலாம் எடுத்து. பாலக்கீரை பாருங்கள், அந்த முளைச்சது முளைச்சிட்டே இருக்குது. நல்லா தான் வருது, தானாக உளுந்து முளைச்சது. இது பழைய முள் கத்திரி, இதுலேயும் ஒரு ரெண்டு மூணு பிஞ்சு இருக்குது. இது புதுசாக வச்சது அடினியம். அடினியமும் நல்லா இருக்குது. செவ்வந்தி, இது திண்ணீர் ப பச்சலை. செவ்வந்தியுமே ஒரு ரெண்டு இதில் விட்ருக்கே, பதியம் வேணும்ன்ட்டு. சப்போட்டாவும் பாருங்கள் நல்லா இப்போ கொஞ்சம் நல்லா பெருசாயிருச்சு. சப்போட்டா காய் வரும், ஒரு ஆறு மாதம் ஒரு வருஷம் ஆகணும். செடி முத்துனா தான் வரும். கொய்யாக்காய் பிஞ்சியும் ஒன்று ரெண்டு இருக்குது. ஸ்வீட் லெமன் ஒன்று இருக்குது. அப்புறம் பாலக்கீரை இதில் போட்டதில் முளைக்கல, மறுபடியும் போடணும். அதில் வேணால் கொஞ்சம் முளைச்சிருக்கு. முளைக்காத பக்கம் மறுபடியும் போட்டு விடலாம். அத்தி பழமும் இல்லை. ஸ்வீட் லெமனும் வச்சு ஒரு ஒன்றரை வருஷம் கழித்து இப்போ தான் நல்லா காய் வச்சிட்ருக்குங்க. செடியும் நல்லா பெருசாயிருச்சு. அவ்வளோதான் இன்றைக்கான அறுவடை. என்னோடய வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள். என்னோடய சேனல் பிடிச்சா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். ரொம்ப நன்றி, நிறைய பேர் சப்போர்ட் பண்ணுறீங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், பாய். Happy gardening.